Rules and regulation are that nobody should accept blindly any guru and nobody should blindly accept any desire. They must behave one another at least for 1 year, so that the prospective disciple can also understand whether I can accept this person as my guru, and the prospective guru also can understand whether this person can become my disciple. This is the instruction by Sanatana Goswami in his Hari Bhakti Vilas. So, here Arjuna has accepted Krishna as his guru, and he submissively says that Prakritim Purusham Chaiva. Prakriti means nature, and Purusha means the exploiter of the nature. Just like we are in this material world, especially in the Western countries, they are very much fond of developing undeveloped countries. That means exploit. Or to become Purusha, enjoy. You Americans, you came from Europe, and now you have developed the whole America, very nice cities, towns, and very well developed. That is called the exploiting the resources. So Prakriti, nature, and we are living entities, especially the human being, they are Purusha. But actually, we are not enjoyer. We are false enjoyer. We are not enjoyer in this sense. Suppose you are Americans, you have developed this tract of land known as America very nicely, but you cannot enjoy. You are thinking that you are enjoying, but you cannot enjoy. After some time, you will be kicked out, get out. Then how you are enjoying?
You may think that at least for 50 years, 100 years, I am enjoying. So you can say that you can enjoy.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தான் இன்று. ஸோ சிஷ்யன், ஸோ நம்ம ஆன்மீக தலத்துக்கு வரும்பொழுது எப்படி அர்ஜுனன் கிருஷ்ணர் சரணடைந்தாரோ அதே மாதிரியா நாமளும் ஒரு ஆன்மீக குருவோட சரணடையணும். ஏன்னா சொன்ன தத்வித்தி பரணிப்பாது, ஏன்னா பரிப்பிரஷ்னேன சேவையாம், ஆன்மீக குருவை அடைந்து உண்மையை அறிய முயற்சி செய். அப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அப்போ அவர் குரு சிஷ்யன் அவங்க குறைந்தபட்சம் ஒரு வருட காலம் அவங்களோட தொடர்புலேயே இருக்கணும். அப்போ தான் குரு சிஷ்யனை பற்றி அவர் தெரிஞ்சு கொள்ள முடியும், சிஷ்யர்கள் குருவை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா ஒரு அனுபவம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, அவங்க நம்மளோட தொடர்ந்து சங்கம் வைத்து கொள்ளும் போது தான் நம்ம அந்த அனுபவத்தை அடைய முடியும். ஏன்னா அர்ஜுனன் என்ன சொல்கிறாரு, கிருஷ்ணரை நான் உன்னுடைய சரணடைந்த சீடன் நான், அவர் ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அவர் வேற நண்பராக தான் இருந்தார். ஆனால் நண்பருங்கிற முறையிலேருந்து விடுபட்டு எப்போ அவருக்கு குழப்பங்கள் வந்தோ அப்போ அவர் வந்து கிருஷ்ணரை குருவாக அவர் ஏற்றுக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே மாறிடுது. முதல்ல நண்பராக இருந்தாங்க, அப்புறம் குருவாக அவர் மாறுறார், இவர் சிஷ்யனாக மாறுகிறார். ஏன்னா குரு சிஷ்யனுடைய உறவு முறையே வேறு. ஏன்னா அப்போ வந்து குரு வந்து என்ன ஆகிறாரு, ஆசிரியர் ஆகிறார். ஸோ ஆசிரியருங்கிற முறையில் நம்ம என்ன செய்யலாம், கண்டிக்கலாம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நாம் குரு சிஷ்யர்கள் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வருட காலம் அவங்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது அப்போ குரு வந்து இவருடைய நடத்தை, இவருடைய நடவடிக்கைகள், இவர் எப்படி ஃபாலோ பண்ணுறார் அதை அவர் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரியா சிஷ்யரும் குரு எப்படி நடந்து கொள்கிறார், அவர் சாஸ்திரத்தில் உள்ளபடி இருக்கிறாரா அப்படிங்கிறத அவரும் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ குரு சிஷ்யனுடைய முறை ஏற்படுகிறது. அடுத்து இதில் என்ன சொல்கிறாருன்னா, பிரகிருதியும் புருஷம் சைவ. அர்ஜுனன் சொல்கிறார், பிரகிருதியும் புருஷம் சைவ. ஏன்னா பிரகிருதியும் அப்படின்னா இந்த இயற்கை. இந்த இயற்கை எதற்காக உருவாக்கப்படுகிறது அப்படின்னா அனுபவிப்பதற்காக.
இதில் என்ன முக்கியம்னா, ஏன்னா இந்த இயற்கையை அனுபவிப்பாளர் வந்து பகவான் ஒருத்தர் தான். நாமெல்லாம் அனுபவிக்கப்படுபவர்கள், நாமெல்லாம் அனுபவிக்கப்படுபவர்கள். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்றார் பிரபுபாதர், இயற்கையிலே உயர்வாளிகளாகிய நாமும் அனுபவிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் உதாரணம் சொல்றார். இப்போ வந்து அமெரிக்கா நாடு வந்து ஏற்கனவே அமெரிக்கா நாடு அந்த நிலப்பரப்பு இருந்தது, ஆனால் அங்கே ஆள் கிடையாது. இங்கிலாந்தில் உள்ள கைதிகளை தான் அங்கே போய் போட்டாங்க. இங்கிலாந்தில் அந்த காலத்தில் இங்கிலாந்தில் உள்ள யூகேல உள்ள கைதிகளை அங்கே கொண்டு போய் போட்டுருவாங்க. இந்த நாடு கடத்தல்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரியா போட்டாங்க. ஆனால் அங்கே உள்ளவர்கள் அப்படியே அந்த அமெரிக்காவை வந்து என்ன செய்கிறாங்க, டெவலப் பண்ணிட்டாங்க. இப்போ நிறையா டெவலப் பண்ணி பெரிய நாடு, ஊர்கள், நகரங்கள் எல்லாம் அங்கே சிறப்பாக வந்துருச்சு. இப்போ ஏன் அதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா, நாம் என்ன நினைக்கிறோம், அனுபவிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சு நாம் அதை எல்லாத்தையுமே உருவாக்குறோம். நாமளும் அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் பிரபுபாதர் இங்கே தெளிவாக சொல்றார், நாம் வந்து அனுபவிப்பாளர்கள் அல்ல அப்படிங்கிறார். அங்கே தான் நமக்கு வந்து பிரச்சனையே வருது. நாம் எதை எடுத்தாலும் அனுபவிக்க போகிறோம் அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே நாம் நம்ம அனுபவிக்கிறதில்ல. ஏன்னா பகவான் சொல்றார், போக்தானாம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி முச்சதி. எல்லா யாகங்களின் அனுபவிப்பாளர் நான் தான். எல்லா உலகத்துக்கும் ஈஸ்வரன் மகேஸ்வரன் நான் தான். எல்லா உயிர்வாழின் உற்ற நண்பர் நான் தான். இதை யார் ஒருவன் அறிகிறானோ சாந்தி, அப்போ தான் அவன் சாந்தி அடைய முடியும் அப்படிங்கிறார். ஆனால் நமக்கு பிரச்சனை என்னென்னா, நான் அனுபவிக்கிறேன், அங்கே தான் நமக்கு வந்து பிரச்சனை வருது. இப்போ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நினைக்கப்படும் பொழுது நாம் எவ்வளோ அனுபவிக்க முடியும்? நம்மளால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. அதுதான் உதாரணம் சொன்னார். நாம் அனுபவிக்கணும்னாலுமே ஒரு 50 வருஷமோ ஒரு 60 வருஷமோ நாம் அனுபவிக்கலாம். அப்புறம் 60 வருஷம் முடிஞ்சோன்னு என்ன ஆயிடுவோம், இந்த உலகத்தை விட்டு போயாகணும். அப்போ யார் அனுபவிக்கிறது? ஸோ அதனால தான் பிரபுபாதர் அழகாக சொல்றார், நம்ம அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நாம் யாரும் அனுபவிப்பாளர்கள் அல்ல. அனுபவிப்பாளர் வந்து யார்? பகவான் தான். ஏன்னா பிரகிருதி அப்படின்னா அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு தான் அது இயங்குது. ஆனால் நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு சொல்லி அந்த ஆசைப்படுறதுனால தான் இந்த பிறவி சக்கரத்தில் வந்து நாம் எல்லாரும் விழுந்துடுறோம். ஏன்னா ஆசை இருக்கே, ஆசைக்கு தகுந்த மாதிரி செயல் செய்கிறோம். இப்போ அதான் இப்போ சொன்னார் இல்லையா, அமெரிக்காவில் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்போது பிரபு அடிக்க சொல்லுவார். இப்போ பெரிய ஒரு கட்டடம் கட்டிருப்பான், அந்த கட்டடத்தில் அவன் ஆசைப்படலாம் ஒரு கரப்பாம்பூச்சியை வந்து அங்கே பிறந்திருப்பான். ஆக ஏன்னா அந்த ஆசையை அனுபவிக்கிறக்காண்டி அங்கே ஒரு ஜீவனாக அங்கே வந்து இருக்குது.
ஆனால் உண்மையிலே அனுபவிப்பாளர் வந்து யாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான். நாம் எல்லாருமே அனுபவிக்கப்படுபவர்கள். ஸோ அதனால் நீங்கள் தெளிவாக சொல்றார், குரு சிஷ்யர்கள் அப்படின்னா அவங்களோட தொடர்புல நாம் ஏற்பட்டு அது மூலமாக நாம் குருவை ஏற்றுக்கிறோம். அதே மாதிரியா குரு சிஷ்யரை ஏற்றுக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு நமக்கு நிர்ஜல ஏகாதசி. ஸோ எல்லாரும் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க? 70. ஸோ 71 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் பண்ணுறவங்களாம் பண்ணலாம், பண்ணிடுங்க எல்லோரும். நம்ம வந்து இப்போ பிரபுபாதர் சொன்னார் இல்லையா, இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறத நாம் முறையாக ஃபாலோ பண்ணுறதுல இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஸோ அதில் வந்து சொன்னேன், தானம் கொடுக்குறவங்க காலையில் ஒரு செம்பு கொண்டு வந்துருங்க, தண்ணி கொடுக்கலாம், அதில் வஸ்திரம் கொடுக்கலாம், அதில் தங்கத்தை போட்டு தானம் கொடுக்கலாம். ஸோ ஏதோ ஒரு தானம் கொடுக்கலாம். ஆனாலும் உயர்ந்த தானம் வந்து சாஸ்திர தானங்கள். அன்னைக்கு பாகவதத்தையும் தானம் கொடுக்கலாம், பாகவதத்தையும். ஏன்னா அதுக்குள்ளே எல்லா தீர்த்தங்களும் வந்துடுது. ஏன்னா பாகவதம் எங்கே இருக்கோ அங்கே எல்லா தீர்த்தங்களும் வந்துடுது. அதனால் பாகவதத்தையும் நம்ம தானம் கொடுக்கலாம். அவங்கவுங்க லெவலில் நம்ம எப்படி கொடுக்கலாங்கிறத எல்லோரும் வாங்க. காலையில் இங்கே நம்ம இதே வச்சுருக்கோம், நூபுர கங்கை தண்ணீர் இங்கே வச்சுருக்கோம். ஸோ அதையே நம்ம கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணி அவங்களுக்கு அங்கே பிராமணருக்கு நம்ம கொடுத்தோம்னா அவங்க அவங்க குழந்தைகளுடைய படிப்புக்காக, கல்விக்காக அதை அவங்க என்ன செய்யலாம், உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரியா. ஏன்னா சாஸ்திரங்களில் வந்து தானங்கள், யாகம், தானம், தபம் மூணுமே நம்ம அன்றைக்கி பண்ணிடுறோம். ஸோ யஜ்யம் ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணிடுறோம், தானம் அட்லீஸ்ட் ஒரு நீர் தானம் பண்ணுறோம், தபஸ் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கிறோம். ஆக மூணுமே அதில் வந்துடுது அன்னைக்கு. யாகம், தானம், தபம் இது மூன்றையும் ஒருவன் துறக்கக்கூடாது. அது எந்த யுகத்தில் இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி தான். மனித உடல் எடுத்துட்டாவே இந்த மூணு வந்து காமன் ஆயிடுது. பட் காலத்துக்கு தகுந்த மாதிரியா இப்போ அந்த காலத்தில் தபஸ்னா காடுகளை போய் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தபஸ் பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம போய் அவ்வளோ தபஸ் பண்ண முடியாது. ஆனால் அன்றைக்கி என்னக்கலாம், ஏகாதசி அன்றைக்கி நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கலாம். தானம் சொன்னார், குறைந்தபட்சம் ஒரு நீராவது தானம் பண்ணு, நீரையாவது தானம் பண்ணு, அது ரொம்ப செழுமையான வழி. யஜ்யம், நாளைக்கு பூரா நாளாக ஜபம் பண்ணால் நல்லா நாம சங்கீர்த்தனம் பண்ண போகிறோம், பாகவதம் பகவத்கீதை படிக்கிறோம், கேட்க போகிறோம், வழிபாடு பண்ண போகிறோம், பூஜை பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நாளைக்கு அதுக்குள்ளே நமக்கு அடங்கிடும். ஸோ இந்த மாதிரியா வாய்ப்புகள். அடுத்து மறுநாளும் நம்ம பசுக்களுக்கு கீரை தானம் பண்ணிவிட்டு இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை கேட்டுக்கிட்டு அடுத்து நம்ம வந்து குருமராஜினுடைய ஆசீர்வாத ஆரோக்கியத்திற்காக நாம் அந்த சங்கல்பம் பண்ணி ஒரு மாலை ஜெபம் பண்ணி அந்த இதத்தை வந்து நம்ம குருமகாராஜுக்கு நம்ம சங்கல்பம் பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன்னா குருமராஜ் நீண்ட ஆயுளோடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இது வந்து பக்தர்கள் சேவை நேராக பண்ண முடியாது, இது மூலமாக நம்ம பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லோரும் நாளைக்கு நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ எல்லோரும் தயவுசெய்து காலைல மங்களாரத்திக்கு வர்றது.